இதை வந்து நான் என்ன கோஇன்சிடென்ட்னு சொல்றதா, இல்லை இந்த யூனிவர்சிட்டி மேஜிக்னு சொல்றதா, உன்னை பார்க்கணுமன்றதுக்காக இந்த இயற்கையே சேர்ந்து இதெல்லாம் நிகழ்த்துதுன்னு நான் சொல்றதா, என்ன நான் சொல்றது mani சொல்லு.
சுபா, இப்போ நீ என்னென்ன இல்லைன்னு சொல்கிற, ஆனால் எனக்கு கேட்ட காதில் இன்னும் அந்த காதெல்லாம்
உங்களுக்கு என்ன தெரியும் எங்கண்ட காதலை பத்தியா? சிவனேண்டு சிறகடிச்சு பிறந்த லவ் பேர்ட்ஸ் ரெண்டை பிரிச்சு ஒன்றை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டீங்க நீங்க.
சரி விடு.
ரோசாமுல் குத்தினாலும்
என் அன்பு முழுக்குத்தாது.
ஏ எக்ஸாக்ட்லி சரியே. அதை எழுதியிருந்த நீ எழுதிட்டு கேட்டிருந்த நீ கோயில் அடிக்க வாரியா சொல்லி ஞாபகம் இருக்கு அவனுக்கு.
அப்ப நீ இன்னும் என்ன மறக்கல அப்படிதானே
ஒரு செடியில இருந்து உதிர்ந்த பூவை மறுபடியும் எடுத்து ஒட்ட வைக்க முடியாத சுபா.
mani? அப்ப நீ இன்னும் விஜய் படம் பாக்குறது நிப்பாட்டே இல்லையா? ஏன் mani நீ இப்படி இருக்கிற? இந்த காதலுக்கு முன்னுக்கு நான் ஒன்றுமே இல்லைடா. இந்த காதலுக்கு சொல்ல போனா நான் தகுதியானவளே இல்லை.
காதல்ன்றது நீ நினைக்கிற மாதிரி தகுதி பார்த்து வாரது.
ஐயோ mani நிப்பாட்டு, என்னால முடியல. உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயத்த மறைச்சு போட்டேன்.
என்னடி சாரி எகிரி ஓட பண்ணி விட்டியே, உனக்கு உதய வேலையா போச்சு. இப்போ நான் கிரெடிட் கார்டு தரணுமா?
சுபா, நீ சந்தோஷமாக இருக்க தானே?
எங்க mani?
என்னால் உங்களோட குடும்பங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை தானே?
அதை விடு.
அவர் எப்படி ஓகேவா பார்க்குறாரு ஒன்றும் இல்லை.
வந்து வேலைக்கு ஆள் இல்லாத கணக்குக்கு தானே எங்களை அங்க வச்சிட்டு இருக்கீங்க, வீட்டு வேலையை செஞ்சு உங்களை பணிவிட செய்யறதுக்கு.
இல்லை விளங்கல. நீ வந்து ஒரு கிழமை ஆகுது. நீ 4 பேருக்கு கோல் எடுத்த. நீ 4 ஆர் ஒன்று மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு, மற்றது சாரி ப்ளீச் பண்ணுறதுக்கு, மேக்கப்புக்கு, வேறு ஏதோ மல்லிகைப்பூ அக்காக்கு, இவ்வளோ பேருக்கு தான் கோல் பண்ணி.
ஸோ உனக்கு ஞாபகம் இருக்கா? இப்படி ஒரு அடமழை தான் கடைசியாக நீ நானும் சந்திச்சது. அந்த மழையே இப்போ எங்களை சேர்த்து வைக்குது.
என்னது?
சுபா.
ஓ ஆமாப்பா வாரன்.
அப்பா இது விடுது, இது விடுது. அக்கோய் அக்கா, ஒரு மேலே தூக்கி கொண்டு தான் ஒரு 100 ஆசை ஓட்டி இருந்துட மாட்டேன். அக்கோய்
ஓம் யார்?
தண்ணி கேன்
ஆ பொறுங்க வாரன்.
கொஞ்சம் போர்டே வாங்குவா. தண்ணி கேனக்கா.
தேங்க்ஸா.
ஓகே.
நீ mani தானே?
சுபாவா?
நீ எப்படி இங்க?
ஐயோ mani, என்னால நம்பவே முடியல.
என்னால் நம்பவே இல்லாமல் இருக்குது. நீங்கள் எப்படிங்க? ஒரு 10 வருஷம் இருக்குமா நாங்கள் பார்த்து? உங்களோட வீடா?
mani, இந்த உலகம் எவ்வளவு சின்னதுன்னு பத்தியா?
ஆ
அதுவும் உன்னை நான் இங்க பாப்பேன்னு நினைக்கவே இல்லடா. எப்படி இருக்கா நீ?
அது சரி, நீ எங்க இங்கே?
அதைத்தான் நானும் கேட்கிறேன், நீ எப்படி இங்க? அது சரி, நீ உண்டையும் மறக்கல தானே?
எப்படி?
அதுதானே. உனக்கு ஞாபகம் இருக்கா mani?
என்ன முதல் முதல் பார்த்த நாள்ல இருந்து எல்லாம்.
இல்ல, நீ பொய் சொல்றா. எங்க சொல்லு பாப்பா, எங்கண்ட ஃபர்ஸ்ட் மீட்டிங்க?
எங்களோட பஸ் மீட்டிங்கா? அந்த குட்டி சிவப்பு கலர் சின்ன சைக்கிளில் உங்களோட அண்ணா லெட்டர் தந்தவனுங்கிற அக்காக்குன்னு சொல்லி நீ கொண்டு வந்த நீ. அதுக்கு பிறகு கோயில் அடியில் நீ சைக்கிள் ஓடி பிள்ளைக்குள்ள நான் வந்து நான் காலில் இருந்து மண்ணெல்லாம் தட்டிட்டு சைக்கிள் செயின் கொழி விட்டுனா ஞாபகம் இருக்கா?
ஓமடா, நீ சொல்ல சொல்லதான் எனக்கு ஞாபகம் வருது எல்லாம்.
ஆனால் எனக்கு ஒன்றுமே மறக்க இல்லை.
அப்ப சரி, நான் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணது எப்படின்னு சொல்லி உனக்கு ஞாபகம் இருக்கா? எங்க சொல்லு பாப்போம்.
ஒரு தேவயானியிட ஒரு தீபாவளி காட்டில் மூங்கில பிடிச்சு கொண்டு தேவயானி நிற்கிற மாதிரி, கமுவை பிடிச்சு கொண்டு நிற்கிற மாதிரி இதில் ரெட் கலர் பேனையால் ஹார்ட்டெல்லாம் போட்டு ரோசாமுல் குத்தினாலும்
என் அன்பு முழுக்குத்தாது.
ஏ எக்ஸாக்ட்லி சரியே அதை எழுதியிருந்தேன். நீ எழுதிட்டு கேட்டிருந்த நீ கோயில் அடிக்கு வாரியா சொல்லி ஞாபகம் இருக்கு அவனுக்கு.
அப்ப நீ இன்னும் என்ன மறக்கல அப்படிதானே
ஒரு செடியில இருந்து உதிர்ந்த பூவை மறுபடியும் எடுத்து ஒட்ட வைக்க முடியாது சிவா.
mani? அப்ப நீ இன்னும் விஜய் படம் பாக்குறது நிப்பாட்ட இல்லையா? எப்படிடா mani உன்னால இப்படி என்னைய லவ் பண்ண முடியுது? எவ்வளவு வருஷம் ஆயிட்டு இதெல்லாம் நான் சினிமால தாண்டா பாத்திருக்கேன். நீ இப்படி வெறி மாதிரி என்னைய லவ் பண்றா சொல்ல. நீ என்ன செஞ்சுட்டேன் நான் அப்படி உனக்கு? இன்னும் உன் ஆள் மனசுல நான் தான் இருக்கிறேன்னா அந்த அளவுக்கு நான் உனக்கு என்ன செஞ்சிட்டேன் மணியா? ஏன் mani நீ இப்படி இருக்கிற? இந்த காதலுக்கு முன்னுக்கு நான் ஒன்றுமே இல்லைடா. இந்த காதலுக்கு சொல்ல போனா நான் தகுதியானவளே இல்லை.
காதல்ன்றது நீ நினைக்கிற மாதிரி தகுதி பார்த்து வாரது.
ஐயோ mani நிப்பாட்டு, என்னால முடியல. தயவு செய்து இந்த கிரிஞ்சா கதைக்கிறது நிப்பாட்டு mani.
நான் அப்போ கதைச்சது எல்லாம் உன் காதில் தேனா பாஞ்சுது. இப்போ இதை சொன்னீங்க கிரிஞ்ச்.
ஐயோ mani, சின்ன வயசுல ஒண்டா திரிஞ்ச நாங்க, பழகினாங்க, ஊர் சுத்தினாங்க, லவ் பண்ணினாங்க. நாங்க தெரியாத இடமே இல்லை mani இங்க. பிறகு இந்த வாழ்க்கை என்னைய கொண்டே வெளிநாட்டுல விட்டுச்சு. கடைசியில பாரு இப்ப இங்கே வந்து நிக்கிறேன் நான். இதை வந்து நான் என்ன கோஇன்சிடென்ட்னு சொல்றதா, இல்லை இந்த யூனிவர்சிட்டி மேஜிக்னு சொல்றதா, உன்னை பார்க்கணும்ன்றதுக்காக இந்த இயற்கையே சேர்ந்து இதெல்லாம் நிகழ்த்துதுன்னு நான் சொல்றதா, என்ன நான் சொல்றது mani சொல்லு.
சுபா, இப்போ நீ என்னென்ன இல்லைன்னு சொல்கிற, ஆனால் எனக்கு இந்த காதில் இன்னும் அந்த காதெல்லாம் காதல் காதல்னு கேட்டுக்கொண்டிருக்குது. உனக்கு ஞாபகம் இருக்கா சுபா, எனக்கு காய்ச்சலாக இருக்கல நீ உங்களோட வீட்டுக்காரர் தெரியாமல் களவா வந்து என்ன பார்த்தது? சுபா, நீ சந்தோஷமாக இருக்க தானே?
எங்க மணி?
என்னால் உங்களோட குடும்பங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை தானே?
அதை விடு.
அவர் எப்படி ஓகேவா பார்க்குறாரு ஒன்றும் இல்லை? ஏ என்ன நான் கேட்டுட்டே இருக்கிறேன், நீ என்ன சுபா?
என்னத்தை சொல்றது மணி,
ஏய் நான் என்ன கேட்டுருக்கேன், நீ என்ன சொல்கிறேன்?
என்னத்தை சொல்ல சொல்றா சொல்லேன். ஏதோ ஜடம் மாதிரி வாழ்றேன். உனக்கு தெரியாததா சொல்லு பாப்போம். வெளிநாட்டு வாழ்க்கைன்னு சொன்னா விடிஞ்சா புருஷனுக்கு பணிவிடை செஞ்சுட்டு இந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இப்படி ஏன் இந்த வாழ்க்கை போகுது, ஏன் வாழ்றேன்னு தெரியாம வாழ்றேன் நானு.
சுபா, என்னால் தான் ஒரு வாழ்க்கை ஆசமாக போயிட்டு சுபா. ஸோ உனக்கு ஞாபகம் இருக்கா, இப்படி ஒரு அடமழை தான் கடைசியாக நீ நானும் சந்திச்சது. அந்த மலையே இப்போ எங்களை சேர்த்து வைக்குது.
என்னது?
சுபா.
ஓ ஆமாப்பா வாரேன்.
அப்பா
இல்ல இவர்.
இவர்
சரி மணி, நான் வலிக்கிறேன். இந்த இயற்கைக்கு சக்தி இருந்தா இன்னொரு தடவை நம்ம மீட் பண்ணுவோம். மணி, எனக்கு ஒரே கில்ட்டா இருக்கு மணி. உனக்கு ஏதாவது நான் செய்யணும்.
அப்படி யோசிக்காத.
என்ன வேணும்னு கேள் மணி, எனக்கு நான் செய்யறேன்.
ம்
நீ நினைக்கிற மாதிரி இல்லை மணி. உனக்கு செலவுக்கு காசு இருக்கா சொல்லு, நான் தரேன்.
சரி, அதெல்லாம் ஓகே இருக்கு.
ஏதாவது கேளு மணி, எனக்கு அப்பயாச்சும் இந்த எனக்கு மன்னிப்பு கிடைக்கும். கேளு.
அப்படின்டா உனக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு என் பேரவை
அதுல ஒரு சிக்கல் இருக்கு மணி.
சிக்கலா?
3 பிள்ளை பிறந்துருச்சு மணி இப்பவே. எங்களுக்கு இதுக்கு மேல ஐடியா இல்ல. ஒரு வேலை பிறந்ததுன்னு சொன்னா ட்ரை பண்றேன் மணி உன்னோட பேரை வைக்கிறதுக்கு நான்.
ட்ரை பண்ணுறியா? ஓகே. என்ன வாழ்க்கைடாப்பா, மூன்று பிள்ளையா? சிக் மழை வர.
ஓ ஓ மண்ணா ஓ போன இடமா தான் வந்தேன். போன எங்க வீடு அப்படியே தெரியும் தானே, வீடை கொடுத்துட்டு போனால் அவங்க ஒழுங்கா பாவிக்க மாட்டாங்க. க்ளீன் பண்ணி செத்துட்டேன் நான். ம் ஆ வந்தா க்ளீனிங் அக்கா வந்தா பிரச்சனை இல்லை. ஓ ஓ நான் இல்லை ஒரு மாதம் நிற்போம். பிள்ளைக்கு சாமர்த்தியம் வேண்டாது தெரியும் தானே, அது அப்படி வடிவாக கொண்டாட அவள் அம்மா மனுஷன் ஆசை. ஓ இங்கே வந்தான் செய்யணும்னு. இந்த என்னண்டான்னு ஓ எனக்கு இந்த குதிரை வண்டியில் எங்கேயாவது பார்க்கல அதை. ஓ அங்கே கோயிலடியிலேருந்து நடந்து வர்ற மாதிரி. அது என்னண்டா ஓ நாலு நாலு மேடம். ஓ நாலு நாலு செட்டோ நடந்து வந்தால் பிரச்சனை இல்லை தானே? இல்லை எங்கட வித்தியாசமாக இருக்கணும் தெரியும் தானே. ஆனை கேட்ட நான் சரி வேற இல்லை. ஆ ஒரு கேட்டு எடுங்க, கேட்டு எடுங்க, டக்குன்னு கேட்டு எடுங்க. ம் ரெடியா போமா? பிள்ளைகள் எழும்பிட்டுதா?
என்ன வாழ்க்கை என்னப்பா?
எவ்வளோங்க இல்லை பிள்ளைகள் எழும்பிட்டுதாடி. ரெஸ்டாரண்ட்டு போகணுமில்ல சொன்னி, வந்ததுலேருந்து திண்டு கொண்டே இருக்கிறேன் வந்து சொல்லு.
வாழ்க்கை வாழ்க்கை ஒரு நாடகம் மேடை.
ஓ அதில் நானும் நீ நடிகர்கள். ஷேக்ஸ்பியர் முதலே சொல்லிட்டார், புதுசாக ஏதாவது சொல்லு.
சும்மா இருங்கப்பா நீங்க. அவனவனுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு.
அதான் விளங்கு இப்பாச்சும் விளங்குது உனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குண்டு. உனக்கு என்னடி
உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன? நீங்க வந்து வேலைக்கு ஆள் இல்லாத கணக்குக்கு தானே எங்களை அங்க வச்சிட்டு இருக்கீங்க. வீட்டு வேலை செஞ்சு உங்களை பணிவிட செய்யறதுக்கு.
இல்லை விளங்கலை. நீ வந்து ஒரு கிழமை ஆகுது, நீ 4 பேருக்கு கோல் எடுத்த. நீ 4 ஆர் ஒன்று மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு, மற்றது சாரி ப்ளீஸ் பண்ணுறதுக்கு, மேக்கப்புக்கு, வேறு ஏதோ மல்லிகைப்பூ அக்காக்கு, இவ்வளோ பேருக்கு தான் கோல் பண்ணி சரிதானே? வந்தால் உன் மகளுக்கு சாமத்திய வீடு. ஆனால் நீ என்ன ஏதோ உனக்கு தான் சாமத்திய வீடு ரெண்டாந்தரம் கொண்டாடுறாங்கன்ற மாதிரி சீவிச்சு. நான் இங்கே பந்தல் புக் பண்ணணும், குதிரை வண்டியில் புக் பண்ணணும், யானை கட்டினா யானை இல்லை, வீடு க்ளீன் பண்ணணும், கக்கூஸ் அடைச்சி கிடக்கா, எவ்வளோ வேலை சொல்லுவா. அப்போ
இங்க அப்பா,
என்ன காசு காசு வேணும் ஏதாவது?
உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயத்த மறைச்சு போட்டேன்.
என்னடி சாரி எகிரி ஓட பண்ணி விட்டியே, உனக்கு உதய வேலையா போச்சு. இப்போ என்ன கிரெடிட் கார்டு தரணுமா?
ஐயோ, உங்களுக்கு இதை விட்டா வேற ஒன்றும் தெரியாது.
என்ன என்ன வேறு என்ன செஞ்சேன்னு சொல்லு.
எனக்கு கல்யாணத்துக்கு முதல்ல ஒரு லவ் பண்ணினேன்.
கொண்டாடி லவ் பண்ண 1008 லவ் பண்ணதால அந்த கொம்மா கலைச்சி விட்ட வெளிநாட்டு கூட்டி போய் இங்கே இருந்தால் பிள்ளை பிரச்சனைண்டு.
சும்மா இருங்க நீங்க வேற. அவனை நான் மீட் பண்ணி போட்டேனப்பா.
என்ன சொல்கிற?
வேற யார், என் Ex லவ்வரை தான்.
என்னோட தாடி இருந்த நீ, நான் அங்கே சர்வ் எடுக்கிற டைமில் எங்கேயா போட்டியோ? எங்கே மீட் பண்ணி எப்படி மீட் பண்ணி? நான் ஃபோனில் காய்ச்சோம்.
இங்கேதான்
இங்கே யார் வந்தவன்? தண்ணி கேன் போடுறவன் தானே வந்தவன்.
அவன்தான்.
எது இப்போ விளங்குறது இந்த ரேஞ்சுக்கு அதான் சரி. நான் ஒருத்தன் மாட்டிட்டேன் பாரு, அவனை எங்கே போட்டான், அவனை பிடிச்சான் தயவு உன்னை சேர்த்து வைக்கிறேன். நான் நிம்மதியாக இப்போ கொஞ்சம் காலத்துக்கு.
சும்மா இருங்கப்பா. உங்களுக்கு என்ன தெரியும் காதலை பத்தி? முன்ன பின்ன காதலிச்சிருக்கீங்களா நீங்க?
நீ காதலிச்சாலும் அவன் தண்ணி கேன் தூக்கி போட்டு கொண்டு திரியிறான்.
முன்ன பின்ன
சரி இப்போ என்ன சேர்த்து வைக்கணுமா? இதான் 96 படம் பார்த்தியா இல்லை மௌனராகம் பார்த்துட்டியா? என்ன பிரச்சனை?
ஒரு செடியில இருந்து ஒரு பூ உதிர்ந்துட்டேன்னு சொன்னா அது திருப்பி ஒட்ட வைக்க முடியும்.
ஓகே, நாம வேண்டா ஃபெரி குவிகள் அல்லது சூப்பர் குழுதாரன்னு தொட்ட பையன்
அதானே காதலை பத்தி முன்ன பின்ன தெரிஞ்சிருந்தா இப்படி எல்லாம் கதைப்பீங்களா நீ?
கிரிஞ்சா டயலாக் அடிச்சு கொண்டு நிற்கிற. பெண்ணடி பிரச்சனை உனக்கு. நான் என்ன சேர்த்து வைக்கவா அவனை? சொல்லு.
அப்பா கோபிக்காம என்னை அந்த காளி கோயிலுக்கு ஒருக்கா கூட்டி கொண்டு போறீங்களா?
ம் ஏன் செய்வினை வைக்க போறியா?
இந்த காதலோட அடையாளங்கள் அப்பா அதெல்லாம்.
ஆ அடுத்து பெரிய கீழடி. ஏண்டி சாவடிக்கிற? மனுஷனுக்கு 1008 பிரச்சனை, நீ இந்த கிழட்டு வயசுல வந்துட்டு.
அவனை பார்த்ததுல இருந்து எனக்கு ஒரே கில்ட்டா இருக்குப்பா. நான் ஏன் இப்படி செஞ்சு போட்டேன் அவனுக்கு?
சரி இப்போ என்ன செய்ய போற அதுக்கு?
உங்களுக்கு என்ன தெரியும் எங்கண்ட காதலை பத்தியா? சிவனேண்டு சிறகடிச்சு பிறந்த லவ் பேர்ட்ஸ் ரெண்டை பிரிச்சு ஒன்றை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டீங்க நீங்க.
சரி விடு. பொறு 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 பொறு. என்ன சொன்னி?
நீங்கள் பேர்டு உங்களை நாங்கள் வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போட்டோம் மேடம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு கனடா தான் நல்லா பிடிக்கும். செத்த வீட்டுக்கு செவனேன்னு நான் ஒரு நாள் அழுது கொண்டு இருந்தேன். நான் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்து, அதுவும் 4 நாள் லீவில் வந்த என்ன விசா முடிய போகுதுன்னு சொல்லி டிக்கெட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ண வச்சு போட்டு லவ் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணி எனக்கு கனடா தான் பிடிக்கும், என்ற லைஃப்பில் கனடா போகணும்னு தான் ஆசைன்னு போட்டு, அப்போ நான் முடி நடாமல் மொட்டையாக இருந்தேன். இந்த மொட்டை மட்டும் தான் எனக்கு பிடிக்கும், எனக்கு உங்களை பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லி என்ன உருட்டு உருட்டி ப்ரப்போஸ் பண்ணது நீ. இப்போ எப்படி சொல்கிறீங்க மேடம்? உங்களை நாங்கள் கூட்டிகிட்டு போனாங்களோ வெளிநாட்டுக்கு, அவனுக்கு என்ன போய் சொன்னி இப்போ?
சரி வெளிக்கிடுங்க போவோம், சாப்பிட போறோம்னு சொன்ன நீங்க வாங்க போ.
இவ்வளோ காலம் என்னையே மாற்றி கொண்டு வந்துருக்கிறாளாப்பா. சைக்.